Navaratri கொலு எதற்காக வைக்க வேண்டும், ஏன் வைக்க வேண்டும் தெரியுமா? நவ என்றால் 9 என்று பொருள். 9 ராத்திரிகள் கொலு வைப்பதுதான் நவராத்திரி. அம்மனுக்கு 9 ரூபங்கள் உள்ளது. பல்வேறு தேவியர்கள் பல்வேறு ரூபங்களில் எவ்வாறு வதம் செய்துள்ளார்கள் என்பதை எடுத்துரைப்பதுதான் நவராத்திரி. பலரும் வீட்டில் உள்ள அனைத்து பொம்மைகளையும் கொலுவில் வைக்கின்றனர். பொம்மைகளை வைப்பதற்கு ஒரு நெறிமுறைகள் உள்ளது. முதல் படியில் தெய்வங்களையும், இரண்டாவது படியில் ராமாயணம் மகாபாரத கதை பொம்மைகளையும், மூன்றாவது படியில் அம்பாள் விஷ்ணு பிரகாரம் தெய்வ பிரகாரமாக வைக்க வேண்டும். நான்காவது படியில் குலதெய்வம் இருக்கும் இடத்தில் உள்ள தெய்வம் மற்றும் அதனை சார்ந்த பொருட்களை வைக்க வேண்டும். கடைசியில் லட்சுமி கலசம் வைக்க வேண்டும். சமீப தினங்களில் ட்ரெண்டிங் என செடிகளையும் குழந்தை பொம்மைகளையும் வைக்கின்றனர். அவ்வாறு வைப்பது தவறு. திருமணம், குழந்தையின்மை மற்றும் பல்வேறு பிரச்சனைகளையும் நவ துர்கையை வழிபட்டால் ஒரு வருடத்தில் நிவர்த்தி செய்து தருவார்கள். இந்த தினங்களில் குழுவை சுத்தமாக வைத்து தீபாராதனை மற்றும் நெய்வேத்தியம் செய்வது அவசியம். இந்த வழிபாடுகளில் பெண்கள் திருவிளக்கேற்றி பூஜைகளில் ஈடுபடும் பொழுது மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பதும் நீங்காத குறைகளும் நீங்கும் என்பதும் நம்பப்படுகிறது.